Dear students, good morning to all. இன்னைக்கு நம்ம போர்டு கிளியராக இருக்கா? லெட்டர்ஸ்லாம் கிளியராக இருக்கா? சரி, இந்த லைட் வேணால் போட்டு பார்க்கலாம். இப்போ போர்டு கிளியராக இருக்கா? சரி, வெரி குட். இன்றைக்கி நம்ம Active Voice Passive Voice நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் page number eighty four, eighty eight, eighty nine பார்த்துக்கோங்க. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் page number eighty four, eighty eight, eighty nine. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிறதுக்கு காரணம் நம்மள்ட்ட ஃபீஸ் கட்டி படிக்கிறவங்க. நம்மள்ட்ட ஃபீஸ் கட்டி படிக்கணுன்ற எந்த கட்டாயமும் கிடையாது. நீங்கள் ஆஸ் யூஷுவல் வீடியோ பார்த்தாலே க்ளீனாக புரியும். லெவல் ஒன்ல என்ன சொன்னோமோ அதே தான் லெவல் டூலையும் சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ Active Voice Passive Voice நம்ம ஏற்கனவே அஃபர்மேட்டிவ் சென்டென்சஸில் பார்த்தோம். அதுக்கப்புறம் இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸு வேர்பில் ஆரம்பிக்கிற சென்டென்ஸ் எல்லாம் பார்த்தோம். இப்போது W H type, அதாவது கொஸ்டின் வேர்டை ஆரம்பித்து வர சென்டென்ஸ் எல்லாம் எப்படி ஆக்டிவ்ல பேசிவாக மாற்றுதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இதை பார்த்துட்டு, இந்த எக்ஸாம்பிள் சென்டென்ஸை பார்த்துட்டு page number eighty four, eighty eight, eighty nine இருக்க கொஸ்டினுக்கெல்லாம் ஆன்சர் எழுதிட்டு படித்து காட்ட போகிறீங்க. Your time is between four P M and nine P M வச்சுட்டு கரெக்ஷன் சொல்ல போகிறோம், எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். புரியுறதா? சரி, இப்போ கிளாஸ் போகலாமா? What does he bring daily? அவன் தினமும் என்ன கொண்டு வருகிறான்? கேள்வி வாக்கியம்னாலே நம்மளுக்கு நல்லா தெரியும். லெவல் ஒன்லேயே ஒன்று வேர்பில் ஆரம்பிக்கும் அல்லது கொஸ்டின் வேர்டில் ஆரம்பிக்கும். வர்பில் ஆரம்பிக்க சென்டென்ஸாக இருந்தால் வர்பில் ஆரம்பித்து தான் பேசிவ் வாய்ஸாக மாற்றணும். ஆக்டிவ்லேருந்து பேசிவாக இருந்தாலும் பேசிவ்லேருந்து ஆக்டிவாக இருந்தாலும். கொஸ்டின் வேர்டு வச்சுருக்க சென்டென்ஸாக இருந்தாலும் கொஸ்டின் வேர்டில் தான் பேசிவாக மாற்றணும். ஆக்டிவ்லேருந்து பேசிவோ, பேசிவ்லேருந்து ஆக்டிவோ. ஸோ இப்போ எதில் ஆரம்பிச்சிருக்கு? What, question word பார்த்தோன்னே தெரியுது. அப்போ இதே கொஸ்டின் வேர்டில் தான் ஆன்சராக இருக்கணும். சென்டென்ஸில் ஆக்டிவ் வாய்ஸில் கொடுத்துருக்காங்க, பேசிவ் வாய்ஸில் எழுத போகிறோம். கொஸ்டின் வேர்டு எடுத்து அப்படியே போட போகிறோம். எழுதும்போது கவனிங்க, ஏன்னா இங்கே இடம் இல்லை, அப்புறம் ரொம்ப கிளஸ்டராக ஒரே போர்டு முழுக்க குவியலாக இருக்கும். எந்த சென்டென்ஸ்க்கு எந்த ஆன்சர் சார் எழுதினாலும் தெரியாமல் போயிடும். தயவு செய்து வாட்ச் வைல் I right, எழுதும்போது கவனிங்க. What question word போட்டாச்சா? What does he bring daily? என்ன டென்ஸ்? டஸ். இன்னொரு விஷயம் ஏற்கனவே சொன்னதே மறுபடியும் சொல்கிறேன். பேசிவ் வாய்ஸில் டூ டஸ் did வராது, ஞாபகம் வச்சுக்கோங்க. What does he bring daily? அவன் தினமும் என்ன கொண்டு வருகிறான்? அவனால் தினமும் என்ன கொண்டு வரப்படுகிறது? அதுதான் பேசிவ் வாய்ஸ். என்ன கொஸ்டின் வேர்டு போட்டாச்சா? போட்டோடனே வர்ப் போட போகிறோம். வர்ப் எது? டஸ் பிரிங். நல்லா கவனிங்க, வெறும் டஸ் மட்டும் வர்பு கிடையாது. Does helping verb, bring main verb. Does bring என்ன டென்ஸ் பார்த்தோன்னே தெரியுது, ப்ரெசன்ட் டென்ஸ் தெரியுது. அப்போ ப்ரெசன்ட் பி வர்ப் போடணும். ப்ரெசன்ஸ் என்னென்ன பி வர்ப் இருக்கு?
எல்லாம் சின்ன குழந்தை மாதிரி ஒவ்வொரு கிளாஸ்லையும் சொல்லணும். ஆம், is, R. இந்த மூணில் ஏதோ ஒன்று வரணும். மூணில் எது வரும்? வர்ப்புன்றது சப்ஜெக்டை பொறுத்தது. இந்த வாட்டுன்ற கொஸ்டினும் ஹவு மெனின்ற கொஸ்டினும் வந்ததுன்னா, how many how much எல்லாம் வந்ததுன்னா உங்களுக்கு சப்ஜெக்ட் நடுவில் இருக்காது. அதனால் கொஸ்டின் வேர்டை போட்டீங்க, உடனே வர்பை போட போகிறீங்க. வர்பு எது? Does bring, present tense. Am, is, are மூணில் ஏதாவது ஒன்று போடணும். ஆம் ஐன்ற சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் தான் வரும், நம்மளுக்கு நல்லா தெரியும். இப்போ மீதி ஈஸ் அல்லது ஆர் ரெண்டில் எது வேணால் போட்டுக்கலாம். ஏன் அப்படின்னா வாட்டுன்ற எல்லா கொஸ்டின் வேர்டுமே சிங்குலருக்கும் அதே கொஸ்டின் தான், ப்ளூரலுக்கும் அதே கொஸ்டின் வேர்டு தான். அப்போது what confusion வேண்டாம் அப்படின்னா சிங்குலர்லேயே போட்டுக்கோங்க. What question verb எது? டஸ் பிரிங், ப்ரெசன்ட் டென்ஸ். அப்போ ப்ரெசன்ட் we verb போட்டுக்கிறோம். What is போட்ட உடனே இங்கே இருக்க வர்புக்கு V three past participle. V one present tense, V two past tense, V three past participle. Passive வாய்ஸ்னாலே we three தான், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் தான். What is பிரிங்குக்கு we three என்ன? ப்ராட். What is brought யாரால? அவனால். ஆக்டிவ் வாய்ஸில் எது சப்ஜெக்டோ அதுதான் பேசிவ் வாய்ஸில் ஆப்ஜெக்ட் ஆக போகிறது. அவன் சப்ஜெக்டு, அப்போ அவனால். லெவல் ஒன் புக்குலேயும் லெவல் டூ புக்குலேயும் ஃபஸ்ட்டு புக்கில் பேஜ் நம்பர் ஒனில் திருப்பி இன்னும் ஒன்றே இருக்கும். அங்கே இருக்க அந்த இது ஏற்கனவே நம்ம டைரக்ட் படித்தோம், அந்த ப்ரொனவுன்ஸ் அதை அத்தனையும் மனப்பாடம் பண்ணுங்க. புரியுதா? What is brought by him daily. அவனால் தினமும் என்ன கொண்டு வரப்படுகிறது. மறக்காமல் கொஸ்டின் மார்க் போடுங்க, இல்லை அரை மார்க் கட் பண்ணுவாங்க. How much money did they need? அவர்களுக்கு எவ்வளவு பணம் தேவைப்பட்டது? கொஸ்டின் வேர்டு எது? How much money. வெறும் how much இல்லை, how much money தான் கொஸ்டின் வேர்டு. வெறும் how மச்ன்றது இன்ட்ராகேட்டிவ் அட்ஜெக்டிவ், அது இன்ட்ராகேட்டிவ் அட்ஜெக்டிவல் ஃப்ரேஸ். ஸோ பக்கத்தில் மணி வந்ததுன்னா தான் இது சேர்ந்து தான் question word. How much money, எவ்வளவு பணம் அவர்களுக்கு தேவைப்பட்டது. அந்த கொஸ்டின் வேர்டு எடுத்து அப்படியே போட்டுக்கிறோம். How much money இப்போ வேர்ட் போடணும். என்ன tense? Did need, past tense. அப்போ பாஸ்ட் டென்ஸில் என்ன பி வெர்ப் இருக்குது? எழுதும்போது கவனிங்க, வாஸ் அல்லது வேர், ரெண்டில் எது வரும்? மணி வந்து சிங்குலர் எப்போவுமே. அப்போ how much money was நீடுக்கு we three என்ன? Needed. How much money was needed யாரால? அவர்கள் வந்திருக்கு.
சப்ஜெக்ட் அவர்கள், அதுக்கு ஆப்ஜெக்டாக வந்து ஆப்ஜெக்ட் கேஸ் என்ன? அவர்களால். How much money was needed by them. I வந்தா பை மீ, we வந்தா பை அஸ், you you வந்தா பை you, he வந்தா பை ஹிம், she வந்தா பை ஹர், it வந்தா பை it, தே வந்தா பை தெம். இதெல்லாம் லிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன் புக்கில், மனப்பாடம் பண்ணுங்க. கிராமரில் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டாவது மனப்பாடம் பண்ணுறது தான். Where will you see him? நீ அவனை எங்கே பார்ப்பாய்? கேள்வி சொல்லுது வேர், அதை எடுத்து அப்படியே போட்டுக்கிறோம். வேர் கொஸ்டின் வேர்டு போட்டோடனே வேர் போட போகிறோம். வர்ப் எது? Will see, future tense. அப்போ ஃபியூச்சர் அண்ட் பி வெர்ப் போட்டுக்கணும். ப்ரெசன்ட் டென்ஸ்னா present and be verb, past டென்ஸ்னா past tense be verb. Future டென்ஸில் என்ன பி வெர்ப் இருக்குது? ஷல் பி, will be ரெண்டு இருக்குது. வெறும் will be மட்டும் வச்சுக்க போகிறோம். வேர் வர்ப் ரெடியாக இருக்குது. சப்ஜெக்ட் எது? ஹெல்பிங் வர்புக்கும் மெயின் வர்புக்கு நடுவில் இருக்கிறது தான் சப்ஜெக்ட். இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸில் எப்படி இருக்கும்? வேர்ட் ஆர்டர் ஞாபகம் இருக்கா? கொஸ்டின் வேர்டு இங்கே எழுதுறேன் கவனிங்க, அப்புறம் அழிச்சிடும். Question word, helping verb, subject, main verb. So subject எங்கே இருக்கும்? இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸில் ஹெல்பிங் வர்புக்கும் மெயின் வர்புக்கும் நடுவில் இருக்கும். புரியுறதா? எதுக்காக இதை எழுதுறேன் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வர்ப் எது? Will see. ரெண்டுத்துக்கு நடுவில் என்ன இருக்குது? சப்ஜெக்ட் you இருக்குது. புரியுறதா? ஆப்ஜெக்ட் எது? நீ அவனை எங்கே பார்ப்பாய், ஹிம், இதுதான் ஆப்ஜெக்ட். நீன்றது சப்ஜெக்ட், ஹிம்ன்றது ஆப்ஜெக்ட். ஆக்டிவ்லேயும் பேசிவ் வாய்ஸாக மாறும்போது ஆப்ஜெக்ட் சப்ஜெக்ட் ஆகிடும், சப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட் ஆகிடும். அப்போ வேர் will நம்மளுக்கு என்ன பி வெர்ப் போடணும்? Will be போடணும். வில்லுக்கும் பிக்கு நடுவில் சப்ஜெக்ட். எங்கெங்கெல்லாம் வர்பு ரெண்டு வார்த்தையாக இருக்கோ அல்லது மூணு வார்த்தையாக இருக்கோ அல்லது நாலு வார்த்தையாக இருக்கோ, முதல் ரெண்டு வார்த்தைக்கு நடுவில் நெகட்டிவ் போடுறதுன்னா நாட் போடணும், கொஸ்டின் போடுறதுன்னா சப்ஜெக்ட் போடணும். வேர் will he, இந்த ஹிம் தான் சப்ஜெக்டாக வந்திருக்கு. வேர் will he be, சியோட we three என்ன? சீன் பை you. அவன் உன்னால் எங்கே பார்க்கப்படுவான்? When is she meeting them? அவள் அவர்களை எப்பொழுது சந்தித்து கொண்டிருக்கிறாள்? சில சென்டென்ஸ்லாம் படிச்சோம்னா கண்டிஷனில் பார்க்கும்போது என்ன சார் மீனிங்கே ஒரே ஏடாகுடமாக இருக்குமே தோணும். இருந்து போட்டு let it be so. நம்ம சின்டாக்ஸ் புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் சென்டென்ஸ் எழுதி பார்க்குறோம். எல்லா டென்ஸ்லையும் சிங்குலர் ஆப்ஜெக்ட் வரா மாதிரி ப்ளூரல் ஆப்ஜெக்ட் வரா மாதிரி எழுதி பார்க்குறோம். புரியுதா? Don't worry for that. When is she meeting them? அவள் அவர்களை எப்பொழுது சந்தித்து கொண்டிருக்கிறாள்? கேள்வி சொல்ல எடுத்து அப்படியே போட்டுக்கிறோம். When கொஸ்டின் வேர்டு போட்டோடனே வர்ப். வர்ப் எது? Is meeting, continuous tense. கண்டினியூஸ்னாலே ஐஎன்ஜிக்காக being வரணும், ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. அப்போது வென் என்ன கண்டினியூஸ்? Present continuous. அப்போ ப்ரெசன்ட் பி வர்ப்லேருந்து வரணும், ஒன்று வரணும். ப்ரெசன்ட் என்னென்ன பி வர்ப் இருக்குது? ஏற்கனவே பார்த்தோம். ஆம், is, R. இந்த மூணில் எது வரும்? ஆம் வரப்போகிறதில்ல, சப்ஜெக்ட் ஐ கிடையாது. இங்கே ஆப்ஜெக்டாக இருக்கிறதா பேசிவ் வாய்ஸில் சப்ஜெக்டாக வரப்போகிறது. இங்கே இருக்கிறது ஆப்ஜெக்ட் தெம், தெம்முக்கு சப்ஜெக்ட் தே தான், ஐ கிடையாது. அப்போ ஆம் வரப்போகிறதில்ல. மீதி என்ன இருக்குது? ஈஸ் இருக்குது அல்லது ஆர் இருக்குது. இந்த ரெண்டில் எது வரும்? இதில் எது ஆப்ஜெக்ட்டு? தெம். தெம்மோட சப்ஜெக்ட் என்ன? தே. அப்போது தே வந்தால் ஈஸ் வருமா ஆர் வருமா? தே ப்ளூரல், அதனால் ஆர் வரும். When are they ஐஎன்ஜிக்காக பீயிங், மீட்டுக்காக மீட்டு தான் ரூட் வர்பு. அந்த ரூட் வர்புக்கு we three போட போகிறோம். Meet, met, met. When are they being met by subject எது? ஷி. இதுதான் இப்போ ஆப்ஜெக்டாக வரப்போகிறது. அவள்ன்றதுக்கு ஆப்ஜெக்ட் என்ன? அவளால், பை ஹர். புரியுதா sir? How were they treating her? அவர்கள் அவளை எவ்வாறு நடத்தி கொண்டிருந்தனர்? கேள்வி சொல்லுது ஹவு. அந்த கொஸ்டின் வேர்டு எடுத்து அப்படியே போட்டுக்கிறோம். How question word போட்டோடனே வர்ப். வர்ப் எது? வேர் ட்ரீட்டிங், பாஸ்ட் கண்டினியூஸ். அப்போ பாஸ்ட் பி வர்ப் போட போகிறோம். பாஸ்ட் என்ன பி வர்ப் இருக்கு? வாஸ், வேர். இதெல்லாம் மனசில் ஞாபகத்துக்கு வரணும். வாஸ் அல்லது வேர். ரெண்டுல எது வரும்? வர்புன்றது சப்ஜெக்டை பொறுத்தது. சப்ஜெக்ட் எது? கொஸ்டினில் ஆக்டிவ் வாய்ஸில் எது ஆப்ஜெக்டாக இருக்கோ அதுதான் பேசிவ் வாய்ஸில் சப்ஜெக்டாக வரப்போகிறது. வர்புக்கு நடுவில் இருக்கிறது சப்ஜெக்ட்டு, வேர் ட்ரீட்டிங் நடுவில் இருக்கிறது சப்ஜெக்ட்டு. இந்த இடத்துல ஹர் அவளைன்றது ஆப்ஜெக்ட். இந்த அவளைன்ற ஆப்ஜெக்ட் தான் சப்ஜெக்டாக வரப்போகிறது. அவளைக்கு சப்ஜெக்ட் என்ன? அவள். ஹவு அவள்னா இங்கிலீஷ் என்ன? She. She வந்தால் வாஸ் வருமா வேர் வருமா? பாஸ்ட் டென்ஸில் வாஸ் வரும். How was she, I N G வந்திருக்கு, மறக்காமல் பீயிங் பண்ணணும். How was she being, main verb எது? ரூட் வர்ப் எது? ட்ரீட். ட்ரீட்டோட we three என்ன? Treated. How was she being treated by யாரால? கொஸ்டின்ல எது சப்ஜெக்ட்டு? தே. அதுதான் ஆப்ஜெக்டாக மாறப்போகுது. அவர்கள், அவர்களுக்கு ஆப்ஜெக்ட் என்ன? அவர்களால், பை தெம்.
கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இதெல்லாம் வந்து பி வர்ப் எதுன்றதுக்காக எழுதினது. அதுக்கும் சென்டென்ஸ் வந்து இதோடய முடிஞ்சு போயிடுது. புரியுதா? அதனால போர்டில் எழுதும்போது கவனிங்கன்ற. Why have you called him? நீ ஏன் அவனை அழைத்திருக்கிறாய்? எழுதலாமா? கொஸ்டின் வேர்டு எது? ஒய். அந்த ஒய் எடுத்து அப்படியே போட்டு போகிறோம். ஒய் கொஸ்டின் வேர்டு போட்டோடனே வர்ப் போடணும். வர்ப் எது? Have called, perfect tense. Simple டென்ஸோ continuous டென்ஸோ வந்ததுன்னா டென்ஸை சொல்கிறதுக்கு பி வர்ப் வரும். பர்ஃபெக்ட் டென்ஸ் வந்தால் டென்ஸை சொல்கிறதுக்கு அதே have has had will have தான் வரும். Have has had தான் வரும், வேறு எதுவும் வராது. இங்கே என்ன என்ன டென்ஸ் இது? Present perfect tense. எப்படி தெரிஞ்சிடணும்? ஹாவ் வந்ததுன்னா அல்லது ஹேஸ் வந்தால் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ், ஹேட் வந்தால் past perfect tense, will have அல்லது ஷெல் have வந்ததுன்னா ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். இப்போ ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் வந்திருக்கு. அப்போ இங்கே என்ன வரும்? ஒன்று ஹாவ் வரும் அல்லது ஹேஸ் வரும். ஹாவும் ஹேஸும் வந்தால் தான் கன்ஃபியூஷன். பேசிவில் வரும்போது சப்ஜெக்ட் ஏற்ற மாதிரி ஹாவ் வருமா ஹேஸ் வருமான்ட்டு. ஹேடு பாஸ்ட் பர்ஃபெக்ட் வந்தால் கன்ஃபியூஷனே கிடையாது. ஹேடு வந்து அப்படியே ஹேடு போட வேண்டியது தான். Why have you called him? நீ ஏன் அவனை அழைத்திருக்கிறாய்? அவன் உன்னால் ஏன் அழைக்கப்பட்டிருக்கிறான்? ஒய் போட்டாச்சு. கொஸ்டின் வேர்டு போட்டோடனே வேர்ப் போட போகிறோம். வர்ப் எது? Have called. அப்போது ஹாவ் அல்லது ஹேஸ் வரணும். ஹாவ் வருமா ஹேஸ் வருமா? சப்ஜெக்டை பாருங்கள். எது சப்ஜெக்டாக வரப்போகிறது? ஆக்டிவ் வாய்ஸில் எது ஆப்ஜெக்டாக இருக்கோ அதுதான் பேசிவ் வாய்ஸில் சப்ஜெக்டாக வரப்போகுது. இங்கே என்ன வந்திருக்கு? ஹிம், அவனை. அவனைக்கு சப்ஜெக்ட் என்ன? அவன். அவளைக்கு சப்ஜெக்ட் என்ன? அவள். அவர்களைக்கு சப்ஜெக்ட் என்ன? அவர்கள். என்னைக்கு சப்ஜெக்ட் என்ன? நான். எங்களைக்கு சப்ஜெக்ட் என்ன? நாங்கள். புரியுதா? ஒய். அப்போ என்ன வரப்போகிறது? ஹிம்முக்காக ஹீ வரப்போகிறது. ஹீ வந்ததுன்னா ஹீ வந்து third person singular. Third person singular வந்ததுன்னா ஹாவ் வராது, ஹேஸ் வரும். புரியுதா? இங்கே எழுதுறேன். லெவல் ஒன்ல நம்மள்ட்ட படித்தவங்களுக்கு நல்லா புரியும். Level one, level two, level grammar விஷயம் எல்லாத்துலேயுமே சொல்லித்தரது தான். டிஎஸ்பின்னு வந்தாலே புரிஞ்சிடும் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் இல்லாதவங்க third person singular present tense அல்லது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் அப்படி புரிஞ்சுக்கோங்க. வந்ததுன்னா ஹாவ் வராது, ஹேஸ் வரும். அப்போ ஒய் ஹேஸ் சப்ஜெக்ட் எது? ஹெல்பிங் வர்ப் போட்டோன்னே சப்ஜெக்ட் போடணும் கேள்வி வாக்கியத்தில். இங்கே எழுதியிருக்க பாருங்க, question word, helping verb, subject, main verb. Question word, helping verb, subject போடணும். எது சப்ஜெக்டாக வரப்போகிறது? ஆக்டிவ் வாய்ஸில் எது ஆப்ஜெக்டாக இருந்ததோ அதுதான் இதில் சப்ஜெக்டாக வரப்போகிறது. அப்போ ஒய் ஹேஸ், ஹிம்மோட சப்ஜெக்ட் என்ன? He. Why has he. இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. சிம்பிள் டென்ஸ்னால் அந்த ப்ராப்ளம் கிடையாது. கண்டினியூஸ்னால் ஐஎன்ஜி வந்ததுன்னா பீயிங் போடணும். Have has had வந்தால் அதுக்காக பீன் போடணும். B E E N been. Why has he been. கால்டுக்கு we three என்ன? கால்டு தான்.
Why has he been called by you? நல்லா கவனிங்க, எக்ஸாமினேஷன் இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கொடுப்பாங்க ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக. கொஸ்டினில் ஆக்டிவ் வாய்ஸில் have வந்திருக்கு, பேசிவ் வாய்ஸில் ஹேஸ் வந்திருக்கு. ஹாவ் வந்தால் ஹாவ் தான் வரும், ஹேஸ் வந்தால் ஹேஸ் தான் வரும். புரிஞ்சிக்காதீங்க தயவு பண்ணி. ஏற்கனவே நம்ம லெவல் ஒன் நிறைய பார்த்துருக்கோம், லெவல் டூவில் ஆக்டிவ் வாய்ஸ் பேசிவ் வாய்ஸில் நிறைய பார்த்துருக்கோம், டைரக்ட் இன்டைரக்டில் பார்த்துருக்கோம். எல்லா சாப்டர்லையுமே தேர்ட் பர்சன் சிங்குலர் வந்ததுன்னா பர்ஃபெக்ட் டென்ஸ் வரும்போதோ சிம்பிள் டென்சஸ் வரும்போதோ ப்ரெசன்ட் டென்ஸோ ப்ரெசன்ட் பர்ஃபெக்டோ வரும்போதோ பார்த்து எழுதுங்கன்னு சொல்லியிருக்கேன். ரிப்பீட்டட் I'm stressing you. இப்போ கவனிங்க, இந்த சென்டென்ஸில் சப்ஜெக்ட் you, you வரவே ஹாவ் வந்திருக்கு. இந்த சென்டென்ஸில் subject he, third person singular, present perfect, அப்போ ஹேஸ் வந்திருக்கு. புரியுதா? Why has he been called by you? அடுத்த சென்டென்ஸ் பார்க்கலாம். How has she passed the exam? அவள் தேர்வுகளை எவ்வாறு தேறியிருக்கிறாள்? எப்படி, எவ்வாறு, கொஸ்டினோட எடுத்து அப்படியே போட்டாச்சு. ஹவு கொஸ்டினோட போட்டோடனே வர்ப் போடணும். வர்ப் எது? ஹேஸ் பாஸ்டு. பர்ஃபெக்ட் டென்ஸ்ன்னு தெரிஞ்சு போயிடுது. என்ன டென்ஸு, என்ன perfect tense? Present perfect. Has அல்லது ஹாவ் வந்தாலே ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் தான். ஹேஸ் பாஸ்டு, அப்போது ஹாவ் அல்லது ஹேஸ் வரப்போகுது. ஆன்சரில் ஹாவ் அல்லது ஹேஸ் வரப்போகுது. ஹாவை பார்த்த உடனே ஹாவ் போடுறது, ஹேஸை பார்த்தோன்னே ஹேஸ் போடுறதுன்னு பண்ணாதீங்க, படித்தாலாம் வேஸ்ட்டாக போயிடும். ஹாவ் அல்லது ஹேஸ் கொடுத்தாலே மாற்றும் போது கவனிங்க, ஒரு செகண்ட் யோசிங்க. ஒரு சப்ஜெக்ட் வந்து தேர்ட் பர்சன் சிங்குலராக இருந்ததுன்னா ஹேஸ் வரும். தேர்ட் பர்சன் ப்ளூரலாகவோ ஃபஸ்ட் பர்சனாகவோ செகண்ட் பர்சனாகவோ இருந்ததுன்னா ஹாவ் வரும். அப்போ how question word போட்டோடனே என்ன போட போகிறோம்? ஹெல்பிங் வெர்ப் போட போகிறோம். ஹெல்பிங் வெர்ப் எது? ஹாவ் அல்லது ஹேஸ். ரெண்டில் எது வரும்? வர்பு எது வரும்ன்றது ஆப்ஜெக்டை பொறுத்தது. எது ஆப்ஜெக்ட்டு? ஆக்டிவ் வாய்ஸில் எது ஆப்ஜெக்டோ அதுதான் பேசிவ் வாய்ஸில் சப்ஜெக்ட்டு. ஸோ வர்புன்றது சப்ஜெக்டை பொறுத்தது. அப்போது ஆக்டிவ் வாய்ஸில் ஆப்ஜெக்ட் எது? அவள் தேர்வுகளை எவ்வாறு தேறி இருக்கிறாள்? எவற்றை தேறி இருக்கிறாள்? தேர்வுகளை. அப்போ அந்த தேர்வுகளைன்றது ஆப்ஜெக்ட். இதுதான் இப்போ சப்ஜெக்டாக வரப்போகுது. அப்போ எக்ஸாம்ஸ்ன்றது சப்ஜெக்டாக வரப்போகுது. எக்ஸாம்ஸ் தேர்ட் பர்சன் சிங்குலரா ப்ளூரலா? ப்ளூரல். தேர்ட் பர்சன் சிங்குலர் வந்தால் தான் ஹேஸ் வரும். தேர்ட் பர்சன் ப்ளூரல் வந்தால் ஹாவ் தான் வரும். How have போட்டோடனே சப்ஜெக்ட் போடணும். எது சப்ஜெக்ட்டு? ஆக்டிவ் வாய்ஸில் எது ஆப்ஜெக்டோ அதுதான் இதில் subject. How have the exams, have ஹேஸ்க்காக been போடணும். இந்த சின்டாக்ஸ் நல்லா மனசில் படிக்கணும். ஒவ்வொரு சென்டென்ஸையும் ரெண்டு தடவை மூணு தடவை எழுதி பாருங்கள் மனசில் படிக்கிற வரைக்கும். How have the exams been, verb main verb passed. பாஸ்டே we three தான். அந்த we three எடுத்து அப்படியே போட்டு போகிறோம். How have the exams been passed? யாரால? அவளால். ஆக்டிவ் வாய்ஸில் சப்ஜெக்ட் அவள்னு வந்திருக்கு. இப்போ பேசிவ் வாய்ஸில் ஆப்ஜெக்ட் தான் வரும், அவளால். By her.
புரியுறதா? ஒவ்வொரு சென்டென்ஸ் எழுதும்போது கவனிங்க. இல்லைன்னா போர்டு முழுக்க இந்த மாதிரி தான் ஒரே வேர்ட்ஸாக இருக்கும். எதுக்காக சார் எதை எழுதுனான்னு புரியாது. இது புரியலைன்னா பரவாயில்ல, உங்களுக்கு இது புரியலன்னு என் மேலே கோவம் வரும், சார் மேலே கோவம் வரும். அதனால் நல்லா கவனிங்க. நோட் புக் எடுத்து வச்சுட்டு பி அகாடமிக் நிறைய வாட்டி சொல்லியாச்சு. நடத்தும் போதே எழுதுங்க. ரெண்டு தடவை மூணு தடவை எழுதி எழுதி பாருங்கள். புரியுறதா? Because English grammar is not only important for taking marks in the examinations, but also for speaking or writing English fluently without any mistakes. Fluent இங்கிலீஷில் தப்பு எதுவும் இல்லாமல் எழுதுறதுக்கும் பேசுறதுக்கும் ஸ்போக்கன் இங்கிலீஷ்க்கும் கிராமர் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இங்கிலீஷில் பேசுறதுக்கெல்லாம் கிராமர் வேணான்னு நிறைய பைத்தியங்கள் சொல்லும், அந்த மாதிரிலாம் கிடையாது. கண்டிப்பாக இங்கிலீஷில் பேசுறதுக்கு கிராமர் வேணும். புரியுதா? சார் குட் நைட் சொல்லிடலாமா? நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாமா? Good night.